இனிய எல்லோருக்கும் மாலை வணக்கம். உள்ளபடியே சென்னையில் இன்று இவ்வளவு சிறப்பான ஒரு இலக்கிய நிகழ்ச்சியில் நான் கலந்து கொள்கிறேன் என்பதில் எனக்குள்ளான மகிழ்ச்சி என்பது ஒரு கரைபுரண்ட வெள்ளம் போல் ஓடிக்கொண்டிருக்கிறது. குறிப்பாக கவிக்கோருடைய அந்த வாழ்க்கை சித்திரம், நான் ஒரு ஒரு மணி நேரம் உறைந்து போய் உட்கார்ந்திருந்த நேரம். அந்த நேரம் ஆவணப்படத்தினுடைய தொடக்க காட்சியே கதவு திறக்கிறது. கதவு திறந்துவிட்டு உள்ளே போய்த்தான் படம் விரிகிறது. இறுதி காட்சியில் அந்த கதவு மூடப்படுகிறது. நாம் மூடப்பட்ட கதவுக்குள்ளே இருக்கிறோம். நாம் எல்லோரும் நாம் எல்லோருமே உள்ளே இருக்கிறோம். ஆனால் கதவு வெளியே மூடி இருக்கிற மாதிரி ஒரு நல்ல நினைவோடு அந்த படம் நமக்கு முடிஞ்சிருச்சு. நான் உள்ளபடியே இது இப்படி ஒவ்வொருவரையும் ஆவணப்படுத்த வேண்டும் என்கிற ஒரு பெரிய அவாவை இந்த படம் உள்ளபடியே எனக்குள் தோற்றுவித்திருக்கிறதாக நான் கருதுகிறேன். அப்போ இரண்டு நூல்கள், அதுவும் இன்றைக்கு முக்கியமாக சூழலியல் என்கிற ஒரு வார்த்தையை உலகம் முழுக்க பேசுகிற நேரத்தில் நம் படைப்பு குழுமம் இரண்டு நூல்களை, ஒன்றல்ல இரண்டு நூல்களை வெளியிட்டிருக்கிறது. அது ஒன்று பூமியின் மூலப்பத்திரம், இன்னொன்று சோறு. இரண்டுக்குமான நூலுக்கும் சூழலியல் தொடர்பு இருக்கு. அதுவும் இந்த பூமியின் மூலப்பத்திரம் என்கிற வார்த்தை, பூமியின் மூலப்பத்திரம் என்கிற சொல்லாடல், நாம் ஒரு இடத்தை வாங்குகிற போது அந்த இடத்துக்கு உரிய மூலப்பத்திரத்தை கேட்போம். அதுதான் இந்த இடம் யாருக்கு, இதுக்கு முன்னே யாருக்கிட்ட இருந்துச்சு, யாருக்கிட்ட இருந்து வாங்குச்சுன்னு கேட்குற ஒரு இடமாக மனிதர்களுடைய மனதில் பூமி என்பது ஒரு உற்பத்தி கருவியாக, இன்னும் சொல்ல போனால் வணிகமாக வாங்க விற்கிற ஒரு பொருளாகவே இருக்கிறது. பூமி விற்பனைக்குன்னு தான் போர்டு வச்சிருப்பாங்க. நீங்க பல இடத்துல பாருங்க, பூமி விற்பனைக்கு என்று. பூமி என்பது உயிர்களின் கருவறை என்பதை மனிதர்கள் மறந்து நூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாச்சு.
இப்போ நம்ம அந்த புத்தகத்தின் பூமியின் தலைப்புன்னு போட்டிருக்கோம். இதில் குறிப்பாக இன்னைக்கு பேசு பொருளாக எது இருக்கு? உலகிலே பல்வேறு படைப்பாளிகள், அதுவும் சூழ்நிலைகள் சார்ந்து எழுதுகிற பேசுகிற படைப்பாளிகளுக்கு மத்தியில், அதுவும் இருபது ஐம்பது இன்னும் முப்பது ஆண்டுகளில் இந்த பூமியில் மனித குலம் வாழுமா வாழாது? அவ்வளவு நெருக்கடிக்குள்ளே நம்மை கொண்டு வந்து சேர்த்து இருக்கிறது காலம். இந்த ஆண்டுதான் காலநிலை மாற்ற விசா, கிளைமேட் சேஞ்ச் விசான்னு ஒரு சின்ன சின்ன தீவு நாடுகள் தர ஆரம்பித்திருக்கிறது. அதுவும் இந்த ஆண்டு இருபது இருபத்தி ஐந்து என சொல்லுகிற இந்த ஆண்டினுடைய தொடக்கத்திலிருந்து காலநிலை விசா, இனி சில தீவுகளில் மக்கள் வாழ முடியாது. ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளுக்கு பக்கம் இருக்கிற தீவுகள் எல்லாம் கடலில் மூழ்கி கொண்டிருக்கிறது. அந்த மக்கள் வாழ்வதற்கு சூழல் அகதிகள், புதிய வார்த்தை தான் அதெல்லாம். போர் வந்தால், ஒரு ஒரு நாட்டில் போர் வந்தால், ஒரு நாட்டில் பஞ்சம் வந்தால் அந்த நாட்டை விட்டு மக்கள் போவது ஒன்று. ஆனால் இயற்கை பேரிடரால், இயற்கை தந்த நிலம் இயற்கையே வாங்கிக் கொள்வதால் மனிதர்கள் விசா கொடுத்து காலநிலை விசா வாங்கி வேறொரு நாட்டுக்கு புலம்பெயர்கிற காலச்சூழலில் இப்படியான நூல்கள் வாசிக்கப்படுவதும் பேசப்படுவதும் காலத்தின் அவசியம் என்று கருதுகிறேன். நண்பர்களே, ஆனந்த் அம்பானியினுடைய கையிலே கட்டப்பட்டிருக்கிற ஒரு கடிகாரத்தினுடைய விலை முன்னூற்றி முப்பத்தி ஒரு கோடி ரூபாய். உண்மைதான், அவர் ஒரு வாட்சி பிரியரும் கூட. ம் பார்த்தீங்களா, ஒரு கோபம் வரணும். ஆனந்த் அம்பானியினுடைய கையிலே கட்டப்பட்டிருக்கிற வாட்சிக்கு முன்னூத்தி முப்பத்தி ஒரு கோடி ரூபாய். கொஞ்சம் பணத்தை கொண்டு வந்து பிருந்தாசாரதியை போல், கொஞ்சம் பணத்தை கொண்டு வந்து வசந்தகாலனை போல் நல்ல டைரக்டர் இடத்தில் கொடுத்தால் நல்ல படங்கள் பத்து பத்து படங்கள் எடுத்து எல்லோருக்கும் கொடுப்பார்களே என்று நான் யோசிக்கிறேன். பாண்டி பஜாரில் ஐம்பது ரூபாய்க்கும் கூட கடிகாரம் கிடைக்கிறது. முன்னூத்தி முப்பத்தி ஒரு ஒரு கோடியில் இருக்கிற கடிகாரத்துக்கும் ஆனந்த் அம்பானி கட்டி இருக்கிற கடிகாரத்துக்கும் பாண்டி பஜாரில் ஐம்பது ரூபாய் கொடுத்து வாங்கி கட்டி கொடுக்கிற கடிகாரத்திலும் ஒரே மணி காட்டுவதாக நாம் கருதுகிறோம். இல்லை.
இப்போது பூமிக்கு இருபத்தி நான்கு மணி நேரம் இல்லை. நம் காலத்தை படிக்க வேண்டியதாக இருக்கிறது நண்பர்களே. இருநூறு கோடி ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பூமிக்கு ஒரு நாள் பத்தொன்பது மணி நேரம். பத்தொன்பது மணி நேரத்தில் ஒரு நாள் முடிந்துவிடும் என்றால் பூமி மெதுவாக சுத்துகிறது, பூமி தன்னைத்தானே சுத்தி கொள்கிறது. சந்திரன் நமக்கு நெருக்கமாக இருந்துச்சு. நமக்கு மிக நெருக்கமாக இருந்த கோள் முழுக்க சந்திரன். பத்தொன்பது மணி நேரம் சுத்தி இருக்கிறது என்றால் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், பூமியில் நிறை இருந்தது, பூமியில் எல்லாம் இருந்தது. அதனால் பூமிக்கு கணம் இருந்தது, நிறை இருந்ததால் பத்தொன்பது மணி நேரம் சுத்துச்சு. இப்ப இருபத்தி நான்கு மணி நேரம் சுத்துது. இது இனி ஒவ்வொரு நாளும் கூடலாம், குறையலாம், வேகமாக சுழற்றி தேவையில்லாத சிலவற்றை தூக்கி எறியலாம். இதெல்லாம் நிகழலாம் என்கிற நம்பிக்கைதான் இன்றைக்கு இன்னொரு இருபத்தி ஐந்து ஆண்டுகள் கழித்தால் மனிதகுலம் இந்த பூமியில் தப்பி பிழைக்குமா என்கிற எல்லா செய்திகளுக்குள்ளும் நமக்கு தொடர்ந்து வர்ற செய்திகளாக இருக்கு. இந்த நேரத்தில் இப்படியான புத்தகங்கள் ரொம்ப முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த புத்தகத்திலே பல செய்திகள் எல்லாம் நம்ம நிறைய நம்ம பார்த்துருக்கோம். பெரும்பாலும் இந்த பூமியினுடைய நில நகர்வுக்கு காரணம் பனி உருகி இப்போது கடல் மட்டம் உயர்வதுதான். அதுவும் பிருந்தாசாரதியினுடைய கவிதைகளிலிருந்து பல்வேறு மேற்கோள்கள். ஒரு சின்ன கவிதையை மூன்று வரி கவிதையை எடுத்துக்கொண்டு அதுக்கு ஒரு நான்கு பக்கம் ஐந்து பக்கம் கோ.லீலா அவர்கள் ஒரு பெரிய விரிவுரையாக ஒரு மூன்று வரி கவிதைக்குள் என்ன அவர் பேச வருகிறார் என்பதை விரித்து விரித்து எழுதுகிற போது நமக்கு உள்ளபடியே வியப்பாக இருக்கிறது. அந்த நூலை நீங்கள் கட்டாயம் வாசிக்கவும் வேண்டும். இந்த இப்போ இந்த காலம் ரொம்பவும் மோசமாகத்தான் இருக்கிறது. அதுவும் குறிப்பாக ஒவ்வொரு நாடும், குறிப்பாக இந்தோசீனியா நாட்டில் ஒன்றிலிருந்து இப்போ ஏழு மாதம் முடிகிறக்குள்ள நூற்றி அறுபது பூகம்பங்களை ஒரு சின்ன தேசம் பார்த்திருக்கிறது. நிலநடுக்கம் என்றால் நூற்றி அறுபது நிலநடுக்கத்தை ஒரு சிறிய தேசம் பார்க்கிற வாய்ப்புகளை இந்த காலம் நமக்கு உள்ளபடியே கொடுத்திருக்கிறது. ஒவ்வொரு நாடும் நீர் இல்லாத நாடு. அதுவும் காபூல், ஆப்கானிஸ்தானில் இருக்கிற காபூல் தலைநகரம் ஓராண்டுகளுக்குள் அறுபத்தி ஒரு லட்சம் மக்களுக்கு மட்டும் இருக்கிற தலைநகரான காபூலில் தண்ணீர் இருக்காது என்று ஒரு அரசை அறிவிக்கிற அளவுக்கு நமக்கு வளங்கள் இல்லை. ஒரு மூன்று விஷயத்தை இந்த புத்தகத்துக்குள்ள மூலப்பத்திரத்துக்குள்ள பேசி முடிச்சா போதும் நான் நினைக்கிறேன். ஒன்று, பூமிக்கு எடை குறைஞ்சிருச்சு. பத்தொன்பது மணி நேரம் சுத்திய பூமி இருபத்தி நான்கு மணி நேரம் சுத்துவதற்கு எது காரணம்னா அதனுடைய நிறை குறைஞ்சு போச்சு. என்ன நிறை குறைஞ்சிச்சுன்னா முதல் முதலில் தண்ணீர் என்கிற நிலத்தடி நீர் குறைஞ்சிச்சு. நிலத்தடி நீர் என்பது மனித கண்டுபிடிப்பில் மிக மோசமான கண்டுபிடிப்பு அதுதான். நிலத்தடி நீர் என்பது பூமி நம்ம எப்படி வாகனத்துக்கு அடிக்கிற இன்ஜின் ஆயில் மாதிரி நிலத்தடி நீர் மக்களின் நீர் அல்ல. நிலத்தடி நீரை மனிதன் பயன்படுத்த தொடங்கி தொடங்கி பூமியில் இருந்து மேலே இருந்த அந்த தண்ணீரை கீழே கொண்டு சேர்த்து விட்டான். தண்ணீரை மனிதன் என்ன வேணாலும் செய்ய முடியும். தண்ணீரை காசுக்கு விற்கலாம், தண்ணீர் எது வேணாலும் செய்ய முடியலாம். ஆனால் தண்ணீரை மனிதன் ஒருபோதும் உற்பத்தி செய்ய முடியாது. தண்ணீரை மனிதன் உற்பத்தி செய்ய முடியாது, ஆனால் விற்பனை செய்ய முடியும். இப்போ தண்ணி வளம் நிறைய கீழே மே மே இருந்து தண்ணியை கீழே இறக்கிட்டான். இன்னொன்று மின்சாரம், நிறைய பல்புகளெல்லாம் கண்டுபிடிக்கிறான். இப்போ அவ்வளவு நிறைய பல்புகள் கண்டுபிடிக்கிறான். மின்சாரத்தை நிறைய உபரியாக செலவு பண்ணுறான். மின்சாரத்தை ஊதாரியாகவும் செலவு செய்கிற எல்லா திட்டமும் மனிதனிடத்தில் இருக்கிறது. ஆனால் நிலக்கரியை மனிதனால் உற்பத்தி செய்ய முடியாது. இன்னொன்று, நிறைய வாகனங்கள், ஏராளமான வாகனங்கள் வந்துருச்சு. இப்போ விதவிதமான வாகனங்கள் வந்திருக்கு. எவ்வளவு வாகனங்கள் விதவிதமாய் வந்தாலும் அந்த வாகனங்கள் ஓடுவதற்கான பெட்ரோலை இயற்கை தர வேண்டும். பெட்ரோலை மனிதனால் உற்பத்தி செய்ய முடியாது. மனிதனால் உற்பத்தி செய்ய முடியாத மூன்று ஆற்றல்களை சற்றேறக்குறைய எண்பது விழுக்காட்டுக்கு மேல் தீர்த்ததால் தான் பூமியின் வேகமும் பூமியின் சுழற்சியும் மாறி இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டாலே சுற்றுப்புறத்தை எவ்வளவு மனிதன் தன் தேவைக்காக ஒரு நூற்றி ஐம்பது ஆண்டுகளில் அழித்திருக்கிறான் என்று நீங்கள் உள்ளே இந்த புத்தகத்துக்குள்ளே அப்படியான செய்திகள் இருக்கு. நிறைய சினிமாக்காரர் இருக்கிறனால ஒரு விஷயத்தை சொல்லி முடிச்சா எப்படி இருக்கும்னு பார்க்கிறேன். ஆவணப்படத்தை நம்ம பார்த்தோம். நிகழ்படம்னு ஒரு படம் இருக்கு இப்போ, புதிய துறை அது. நிகழ்படம் என்பது நிகழ்ந்தவற்றை அப்படியே காட்சிப்படுத்துவது. தொடர்ந்து நான்கு ஆண்டுகளாக பனி உருகுவதை, பெங்குவின் பறவையை ஒரு காட்சிப்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள். இந்த வீட்டில் வைக்கிற கேமரா மாதிரி இருக்குது. என்னவெல்லாம் நடக்கிறது, பனி எந்த காலத்தில் எவ்வளவு வேகமாக உருகுகிறது, உருகுகிற போது அங்கே வாழுகிற உயிரினத்தில் மிக முக்கியமான அந்த உயிரினமான பெங்குவின் பறவை என்ன பாடுபடுது அப்படிங்கிறது நிகழ்படம்.
முதல்ல என்ன பண்ணுது? எந்த காலத்தில் முட்டை வைக்க வேண்டும், எந்த காலத்தில் முட்டை வைக்கக்கூடாது என்பதெல்லாம் பெங்குவின் பறவையின் மரபணுவில் ஊறியிருக்கிற விஷயம். எப்போதெல்லாம் பனி உறைந்து கிடக்கிறதோ பாறை போல், அப்போதெல்லாம் பெங்குவின் பறவையின் இனப்பெருக்க காலம். ஆமாம், ஒவ்வொரு ஆண்டும் வரும். இது என்ன ரொம்ப விசேஷம்னா, அந்த படத்தில் பார்க்கிற போது எது ஆண் எது பெண் என்றே தெரியவில்லை. பெங்குவின் பறவை ஒரு சமூகமாக, ஒரு பெரும் திரளாக, ஒரு பெரும் மந்தையாக வாழ்கிறது. ஆண் பெண்ணே தெரியாத அளவுக்கு அப்படி கிடக்கு, திரண்டு கிடக்கு. இயற்கை பனி உறைந்திருக்கிற நேரத்தில் இனப்பெருக்கம் நடக்க வேண்டும். பனி நிலத்துக்கு புதிய உயிர் பூமிக்கு வர வேண்டும். அது எல்லா உயிர்களினுடைய தேவை. அது பெண் பறவைக்கு இந்த பின்னாடி இரண்டு தூவிகள் வரும். அழ வண்ணத்தில் ரெண்டு தூவி வந்துடும். வந்ததுமே ஒரு ஆண் கண்டுபிடிச்சிருவான். அடடா, நேற்று வரைக்கும் என்னோடு உருண்டு பிறண்டு கிடந்த இவள் பெண்ணா, இவரிடத்தில் எப்படி நான் இசைவு கேட்பது? பறவைகளிடத்திலே இசைவு கேட்காமல் நெருங்க முடியாது. எப்படி கேட்பது, இசைவு கேட்பது என்று யோசித்த ஒரு ஆண் பறவை இருக்கவே இருக்கு கூழாங்கற்கள். கடலும் கொஞ்சம் மீதப்பட்ட மணலும் இருப்பதால் ஒரு நல்ல கூழாங்கல்லை தேடி எடுத்து வந்து நேற்று பார்த்தா அவளுக்கு இன் இன்றைக்கு பெண்ணாக இருக்கிற தன்னுடைய அந்த அந்த பறவைக்கு முன்னாடி கொண்டு வைக்கும். அதெல்லாம் படமாக காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. ரொம்ப முக்கியம், ரொம்ப முக்கியமானது. கொண்டு போய் ஒரு பறவை நடப்பதே அழகு, பேரழகாக இருக்கும். நீங்களாம் பெங்குவின் பறவையை பார்க்க வேண்டும். அப்படி அழகாக நடந்து போய் பெங்குவின் பறவை நடந்தால் குழந்தைகள் சிரிப்பார்கள். குழந்தைகள் சிரிக்கிறார்கள், பெங்குவின் பறவை நடந்தால் குழந்தைகள் சிரிக்கிறார்கள் என்பதற்காகவே சார்லின் சாப்பின் பெங்குவினை போலவே நடந்து குழந்தைகளை சிரிப்பு காட்டினார். மாபெரும் கலைஞன் அவன். அப்படித்தான் நடப்பார் அவர். அப்படி ஒரு பறவை ஒரு கல்லை தூக்கி வந்து ஒரு பெண்ணிடத்திலே வைக்கும். அந்த பெண் கல்லை பார்க்கிறாள். யார் கொண்டு வந்தா பார்க்கிறான். கல்லை பார்த்து விட்டு, கல்லையும் பார்த்து, கொண்டு வந்தவனையும் பார்த்து, கல்லும் பிடித்து போய் கொண்டு வந்தவனும் பிடித்து போனால் அதை வாங்கி தன்னுடைய மடியிலே வைத்துக் கொள்ளும். மடியிலே வைத்து கொண்டதும் ஒரு பெண் என்னை ஏற்றுக்கொண்டாள் என்கிற பெரிய சந்தோஷத்தில் அது ஒரு குட்டிக்கரணம் அடித்து விட்டு போய் இன்னொரு கல்லை தூக்கி வந்துவிடும்.
இன்னொரு கல்லை தூக்கி வந்து கொடுத்து அதையும் வாங்கி அது தன்னுடைய மடியிலே வைத்துக் கொள்ளும். இப்படி ஓடி போய் மிகுந்த சந்தோஷத்தில் ஒரு பத்து பதினைந்து கூழாங்கல்லை தேடி தேடி கொண்டு வந்து தன்னுடைய அன்பு பரிசாக கொடுக்க, அந்த பத்து பதினைந்து கல்லையும் வாங்கி ஒரு வட்டம் கட்டி வட்டத்தின் மீது ஏறி நின்று இரண்டும் இனப்பெருக்கம் செய்து வட்டத்துக்குள் ஒரு முட்டையிட்டு இரண்டு பறவையும் மாறி மாறி அடைகாத்து ஒரு குஞ்சு பொரித்ததும் நல்ல மீன்களாக போய் ஆழ்கடலில் நீந்தி நல்ல மீன்களை சத்துள்ள மீன்களை கொண்டு வந்து கொடுத்து ஊட்டி பனி நிலத்துக்கு ஆண்டுக்கு ஒரு பறவையை கொண்டு வந்து சேர்ப்பது பெங்குவினின் கடமை. இப்ப என்னாச்சு? மரபணுவில் இருந்த பனியுருகும் காலம் மாறிப்போச்சு. முட்டை வைக்குது, காதல் நடக்குது. இதே காதல் தான். கூழாங்கல் ஒரு காதல் சின்னம், இவ்வளவு அழகான ஒரு சின்னம் காதல் சின்னம். நாமெல்லாம் ரோஜா பாவை நீட்டுவதை போல கல்லை நீட்டியே காதல் செய்கிற ஒரே பறவை பெங்குவன் என்று நீங்கள் நாளைக்கு எழுதலாம். இப்போ எல்லா வேலையும் நடக்குது. மொட்டு வச்சு மாறி மாறி அடைகாத்து கொண்டிருக்கிற போது பனி உருகத் தொடங்குகிறது. நிகழ்படத்திலே அவை காட்சியாக காட்டுகிறார்கள். பனி உருகி கொஞ்சம் கொஞ்சமாக பனி உருகி இந்த முட்டையை தூக்கி அப்படியே கடலுக்குள் வீசி விடுகிறது. ஓராண்டுக்கு வர வேண்டிய பெங்குவின் போச்சு. எல்லா பறவைகளும் யோசிக்கிறது. சரி, ஆண்கள் இன்னும் கொஞ்சம் முன்னாடியே கல்லு தூக்க தொடங்கிட்டான். ஒரு முன்னெச்சரிக்கை தான். ஏன்னா பனி அது கீழே உருகுதல்லவா. முன்பே அதுக்கு முன்பே கல்லை தூக்கி தொடங்கிய போது அதுக்கு முன்பாகவே தூவிகள் கொஞ்சம் முளைக்க தொடங்கியதும் கல்லோடு போய் காதலை பெற்றுவிட்டு, அதுவும் கருணையோடு காதலை பெற்றுவிட்டு கல்லை கொடுத்து வட்டமாக இருந்தா இருக்கும்போது கொஞ்சம் முன்னாடி இருக்கிறாங்க. நல்ல வேளை அடை காத்து குஞ்சு வந்தாச்சு. அப்படி காட்சி பதிவாகுது. கண்ணு இல்லை, கண்ணு திறக்கலை, கண்ணு மூடி இருக்கு. ஆனால் கண்ணு மூடிய அந்த குஞ்சை பனிப்பாறைகள் சட சட சடவன்னு அப்படி சரியுது. உருகுதலெல்லாம் போச்சு. எந்த காலத்தில் பனி உறையும், எந்த காலத்தில் பனி உருகும் என்று தன்னுடைய மரபணுவில் பதிவான எல்லா பதிவுகளையும் பெங்குவின் பறவை விட்டுருச்சு. இப்படியே சட சட என்ற சரிந்து கண் விழிக்காத குஞ்சை தூக்கி கடலில் வீசி விடுகிறது. அடுத்த ஆண்டு இயற்கை தூவி வர வைக்கிறது பெண்களுக்கு. ஆண்கள் கல்லை தூக்கப் போகிறார்கள், பெண்கள் எல்லாம் சேர்ந்து சொல்கிறார்கள், ஆண்களே ஆண்களே, இனிமேல் கூழாங்கல்லை தூக்கி வராதீர்கள்.
அவ்வளவுதான். கூழாங்கல்லை தூக்கி வராதீர்கள். ஒவ்வொரு சந்ததியும் புதிய சந்ததியை, பூமிக்கு வர வேண்டிய புதிய சந்ததியை கடலுக்கு காவு கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக இல்லை என்று தாய்மை உணர்வோடு அந்த ஆதி பறவை, குறிப்பாக பனிநிலத்தில் வாழ்ந்து பழகிய ஆதி பறவை புதிய தலைமுறையை பூமிக்கு கொண்டு வராமல் இருக்கிறது நண்பர்களே என்பதுதான் பூமியின் மூலப்பத்திரம் போன்ற புத்தகங்களுக்கான பெரிய மிகப்பெரிய சாட்சியாக இருக்கிறது. ஆக நம் தலைமுறையை, புதிய தலைமுறையை இந்த பூமியில் உள்ளபடியே வாழ வைப்பதற்கான அறச்செயல்களை, அற வாழ்வை, குறிப்பாக மருத்துவர் சிவராமன்லாம் அதுதான் பேசி வருகிறார். நானும் நம்மாழ்வாரும் குறிப்பு மருத்துவர் சிவராமன் எல்லாம் தமிழ்நாட்டின் மூளை முழுக்க எல்லாம் பேசியது தற்சார்பு வாழ்க்கை, அற வாழ்க்கை. இந்த பூமியில் நடக்கிற பேரிடரை நம்மால் தடுக்க முடியாவிட்டாலும் பரவாயில்லை, கொஞ்ச நாளைக்கு தள்ளி போடலாம் என்கிற நல்லுணர்வோடு தான் தொடர்ந்து பேசி வருகிறோம். உங்களுடைய செவியும் அதற்காக காத்திருக்கிறது. நல்ல நூலை பற்றி பேசுவதற்கு என்னுடைய அன்புக்குரியவர்கள் உட்கார்ந்திருக்கிறார்கள். முதலில் என்னை உள்ளபடியே பேசச் செய்து எனக்கு வாய்ப்பளித்த உங்களுக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.